Daily use sentences at home. வீட்டில் தினசரி பயன்பாட்டு வாக்கியங்கள். I wake up early in the morning. நான் அதிகாலையில் எழுகிறேன். I wake up early in the morning. நான் அதிகாலையில் எழுகிறேன். I help my mother. நான் என் அம்மாவுக்கு உதவுகிறேன். I help my mother. நான் என் அம்மாவுக்கு உதவுகிறேன். I clean my room. நான் என் அறையை சுத்தம் செய்கிறேன். I clean my room. நான் என் அறையை சுத்தம் செய்கிறேன். I watch TV in the evening. நான் மாலை நேரத்தில் டிவி பார்க்கிறேன். I watch TV in the evening. நான் மாலை நேரத்தில் டிவி பார்க்கிறேன். I play with my brother. நான் என் சகோதரனுடன் விளையாடுகிறேன். I play with my brother. நான் என் சகோதரனுடன் விளையாடுகிறேன். I talk to my sister. நான் என் சகோதரியுடன் பேசுகிறேன். I talk to my sister. நான் என் சகோதரியுடன் பேசுகிறேன். We eat dinner together. நாங்கள் இரவு உணவை சேர்ந்து சாப்பிடுகிறோம். We eat dinner together. நாங்கள் இரவு உணவை சேர்ந்து சாப்பிடுகிறோம். I go to bed at 9 p.m. நான் இரவு 9 மணிக்கு படுக்க செல்கிறேன். I go to bed at 9 p.m. நான் இரவு 9 மணிக்கு படுக்க செல்கிறேன்.